எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப பழமையான, அதாவது 50 வருஷமாக எல்லாரும் உபயோகிக்கக்கூடிய ஹேர் ஆயில். இது நிறைய பேருக்கு இப்போ தெரியாது. இதில் ரொம்ப என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அந்த ஹேர் ஆயிலினுடைய நிறம். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த மாதிரி இந்த எண்ணெயை தயார் பண்ணிக்கிறப்ப நல்லா நரை முடிக்கு, அப்புறம் இளநரை இருக்கிறவங்களுக்கு, செம்பட்டை முடி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஹேர் ஆயில் தடவுறப்ப நல்லா உங்களுக்கு கருமை நிறம் கொடுக்கும். மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து கேசவர்த்தினி ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப கம்மியாக கடைகளில் கிடைக்கிது. முன்னெல்லாம் எல்லா மளிகை கடையிலுமே கிடைக்கும். இந்த மாதிரி சிம்பிளான ஒரு ஹேர் ஆயில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Kesavardhini hair oil இல்லைன்னா பிங்க் கலர் ஹேர் ஆயில் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். இதுக்கு வேம்பாளம் பட்டை அப்படின்னு கிடைக்கிறது. ஒரு 10 கிராம் இதுதான் கலர் கொடுக்கும். பிங்க் கலர் வர்றது இந்த வேம்பாளம் பட்டை சேர்த்தாதான். இது பொடிச்சுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வெந்தயம், முடி வளர்ச்சிக்கு நல்லது. அதே போல் மணம் இருக்கும் இந்த ஹேர் ஆயில். அதுக்காக வெட்டி வேர் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். செக்கில் ஆட்டின 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் நம்ம எடுத்துக்கணும். செம்பருத்தி பூ கிடச்சதுன்னா ஒரு 5 பூ எடுத்துக்கலாம். இது போடணுங்கிற அவசியம் இல்லை, வீட்டில் எங்கள்கிட்ட இருந்தனால அதையும் சேர்க்க போகிறேன். இந்த வேம்பாலம் பட்டையை ஜஸ்ட்டு கொரகொரப்பாக 1 2 பொடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது தேங்காய் எண்ணெய் எப்படி காய்ச்சணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று உயரமான பாத்திரம் இல்லை அகலமான பாத்திரம். இது வந்து டைரெக்டாக நம்ம அடுப்பில் வைக்காமல் டபுள் பாயிலிங் அப்படின்னு போகும்ல, வெந்நீர்லேயே வச்சு காய்ச்சணும். வெட்டி வேறு, வேம்பாலம் பட்டை பொடிச்சது, 1 டீஸ்பூன் வெந்தயம், அந்த செம்பருத்தி பூ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இன்னும் நான் அடுப்பில் வெந்நீரில் வைக்கலை. இப்போயே பாருங்கள், நல்லா கலக்கணப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். போட்ட உடனே அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். தேங்காய் எண்ணெயோட அந்த நிறம் வந்து மாற ஆரம்பிச்சிடும். அவ்வளோ நல்லா கலர் கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். இப்போ அடுத்தது இந்த எண்ணெய் எப்படி காய்ச்சலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு நல்ல அகலமான பெரிய கெட்டி வாணலி எடுத்துட்டுருக்கேன். அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு, பெருமனைன்னு சொல்லுவாங்க, அதை வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சுட்டுருக்கு. அதுக்கு மேலே பாருங்கள், நல்ல உயரமான பாத்திரம் இல்லை அகலமான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் இந்த கொதிக்கிற தண்ணி இதுக்குள்ளே விழக்கூடாது. அதுக்காக தான் அந்த உள்ளுக்குள்ளே ஸ்டாண்டு வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், எக்காரணம் கொண்டு இந்த கொதிக்கிற தண்ணி இந்த பாத்திரத்துக்குள்ளே இறங்கக்கூடாது. அதே சமயத்தில் இந்த எண்ணெயும் நல்லா சூடு ஏறணும். அப்படிங்கிறப்ப அந்த வாணலியில் தண்ணி குறைய குறைய திரும்பவும் சேர்த்துண்டே வரணும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் நான் அந்த செம்பருத்தி பூவை மட்டும் எடுத்துடுறேன். இது இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணுறதுலேயும் தப்பு கிடையாது. ஏன்னா இதில் ஒரு மாய்ஸ்டர் இருக்குது இல்லையா செம்பருத்தியில். மற்ற எல்லாமே ட்ரை இன்க்ரீடியன்ஸ், வெந்தயம், வெட்டி வேறு, வேம்பாளம் பட்டையெல்லாம். இதில் செம்பருத்தியில் கொஞ்சம் இந்த ஈரப்பசை இருக்கிறப்ப உங்களுக்கு சட்டுன்னு உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் 10 நிமிஷத்துக்கு மேலே வைக்கக்கூடாது, உடனே எடுத்துருங்க. இப்போ பாருங்களேன், 10 நிமிஷத்துலேயே நல்லா ஒரு கலர் கிடச்சின்னு இருக்கு. கீழேயும் தண்ணி கொதிக்குது. டபுள் பாயிலிங் அப்படிங்கிறப்ப அந்த எண்ணெய் சூடாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நேரமாகும். அரை மணி நேரம் நீங்கள் இதை வச்சுருந்தா தான் நல்லா அந்த தேங்காய் எண்ணெயில் சூடு ஏறும். அதே சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் கிடைக்கும். நல்லா சுருக்குன்னு சூடு இருக்கணும். தேங்காய் எண்ணெய் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்குன்னு சூடு இருக்கணும். அதை நீங்கள் பார்த்துட்டு கரெக்டாக டைம் வச்சுட்டா அரை மணி நேரம். இப்போ நான் அடுப்பை நிறுத்திடுறேன். இந்த பாத்திரத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க இருக்கட்டும். நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த வேம்பாளம் பட்டையோடு அந்த தேங்காய் எண்ணெய் ஊற ஊற நல்லா கலர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு நாள் கழித்து இதை நான் வடிகட்டுறேன். இந்த மாதிரி வடிகட்டுறப்ப வெட்டி வேர் அந்த வேம்பாளம் பட்டையெல்லாம் எண்ணெயில் விழாமல் மெதுவாக எடுத்துக்கலாம். துணியில் வடிகட்டணும்னு கிடையாது, ஜூஸ் வடிகட்டிலே வடிகட்டினா போதும். இப்போ இந்த ஹேர் ஆயிலோட ஒரு 5 விட்டமின் இ கேப்சூலும் கொஞ்சம் விளக்கெண்ணையும் சேர்க்குறேன். முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது விட்டமின் ஈயும் சரி. விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது நல்லா முடியை வந்து வேர்க்கால்கள்லேருந்து உங்களுக்கு உறுதியாக இருக்கும். சட்டுன்னு உங்களுக்கு முடி உதிராது. ரெண்டுமே அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் சேர்க்கறதுக்கு. ஒரே ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய், ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் நிறைய பேர் வந்து டெய்லியுமே தலையில் எண்ணெய் வச்சுட்டு போவாங்க. சில பேர் வந்து ஆயில் பாத் எடுக்கிறப்ப மட்டும் எடுத்துப்பாங்க. ஆயில் பாத் எடுக்கிறப்ப அப்படின்னா நீங்கள் தாராளமாக நிறைய விளக்கெண்ணெய் சேர்க்கலாம். டெய்லியுமே தலை பின்னல் மாதிரி பின்னுறப்ப கொஞ்சமாக நீங்கள் இதை சேர்த்து தலையில் அப்ளை பண்ணுறது நல்லது. இப்போ பாருங்கள், ஒரு கிளாஸ் பாட்டிலில் நான் இதை ஃபில் பண்ணுறேன். அப்படியே டார்க்கு கலராக ஏதோ பீட்ரூட்டு சேர்த்தா மாதிரி கலர் இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கலரு. நீங்கள் செம்பட்டை முடியாக இருந்தாலும் சரி, இல்லை இளநரை ஆரம்பிக்க போது, இல்லை அடுத்தது ஒரு 40 இயர்ஸ் ஆச்சு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நரமுடி வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை நீங்கள் தடவிண்டே வந்தீங்கன்னா முடி அப்படியே கரு கருன்னு இருக்கும். ஆயில் பாத் எடுக்கிறப்ப இதை நல்லா தலையில் நீங்கள் ஊற வச்சு குளிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நான் டைரெக்டாக சேர்க்காம ஒரு சின்ன ஒரு ஆயில் can எடுத்துட்டுருக்கேன். பாதி அளவுக்கு பியூர் தேங்காய் எண்ணெய், அதில் பாதி அளவுக்கு இந்த இப்போ காய்ச்சினா நம்ம Kesavardhini hair oil பாதிக்கு பாதி நம்ம தேங்காய் எண்ணெயோடு சேர்த்தா கூட அந்த கலர் பார்த்தீங்களா? நீங்கள் டைரெக்டாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அந்த தேங்காய் எண்ணெய் கலந்தும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கலரில் தான் இருக்கும். இப்படி கையில் விட்டு காமிக்கிற பாருங்கள், எண்ணெயினுடைய நிறமும் சரி மனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சுலபம் தயார் பண்ணுறதும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஹேர் ஆயில் தயார் பண்ணுங்கள். என்னதான் நம்ம ஹேர் ஆயில் விதவிதமாக நம்ம தயார் பண்ணால் கூட நம்ம தலைமுடி வளர்ச்சிக்கு நம்ம உள்ளுக்குள்ளே, அதாவது சாப்பாட்டோட கருவேப்பிலை, பச்சையாக கருவேப்பிலை எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நெல்லிக்காய் தினமும் சாப்பிட்றப்ப முடி நல்லா வளர்ச்சி வரும், கருமை நிறம் இருக்கும், முடி கொட்டாது, பொடுகு தொல்லை வராது. நான் வந்து தேன் நெல்லிக்காய், முரப்பா, குல்கொந்து அப்படின்ற வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் தரேன். கண்டிப்பாக தினமும் நெல்லிக்காய் சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தயார் பண்ண அந்த Kesavardhini hair oil இப்போ இது எப்படி தயார் பண்ணலான்னு சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஹேர் ஆயில் 2 வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சின்னு மட்டும் கிடையாது, ரொம்ப அதிகமாக பொடுகு, இந்த சோரியாசிஸ் அளவுக்கு செதில் செதிலாக தலையில் வந்து பொடுகு இருக்கும். அவங்களுக்கு கருவேப்பிலை வெங்காயம் மட்டும் எடுத்துண்டு 5 விதமான எண்ணெய்கள் சேர்த்து இந்த ஹேர் ஆயில் தயார் பண்ணியிருக்கேன். இதனுடைய லிங்க்கு தரேன். அதுபோல் 10 விதமான மூலிகைகள், அதாவது மருதாணி, கருவேப்பிலை, வேம்பாளம் பட்டை, ஜடாமஞ்சள் அப்படின்னு சொல்லி 10 விதமான பொருட்கள் எடுத்து எண்ணெயில் சேர்த்து காய்ச்சினது. உங்களுக்கு என்ன குறைபாடு இருக்கோ முடி வளர்ச்சிக்குன்னா இதை தயார் பண்ணிக்கோங்க. பொடுகுக்கு அப்படின்னா இப்போ நான் முன்னாடி சொன்னது வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து 5 விதமான ஆயில் சேர்த்து, அந்த மாதிரி எது உங்களால் முடியுமோ, இல்லை எந்த எண்ணெயுமே எங்களால் காய்ச்ச முடியாதுன்னா இந்த கேசவர்த்தினி ஆயில் அதை அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.